வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இன்டர்போல் தேடும் பாதாள உலக குழு சிக்கியது. வரலாற்று சாதனை படைத்து அதிரடி கைது. மீண்டும் சிக்கல், ரணிலுக்கு எதிராக பாய உள்ள வழக்கு. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு எதிராக சிறப்பு நீதிமன்றம் நிறுவப்படும். ஆனந்த விஜயபால. அமெரிக்காவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு, இரு சிறார்கள் பலி. தொடர்வன இலங்கை செய்திகள். இந்தோனேஷியாவில் ஒழுங்கமைக்கப்பட்ட 5 குற்றவாளிகள் ஒரே நேரத்தில் கைது செய்யப்பட்டிருப்பது வரலாற்றில் இது முதல் முறையாகும் என்று காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். நாட்டின் முன்னணி பாதாள உலக குழுவைச் சேர்ந்த ஐவரும் பெண் ஒருவரும் இந்தோனேஷிய பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் கைது தொடர்பாக இன்று காலை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இவர் மேலும் தெரிவிக்கையில், கைது செய்யப்பட்ட 5 பேரும் தற்போது சர்வதேச காவல்துறையினரால் சிவப்பு அறிவிப்பில் இருப்பதாக கூறியுள்ளார். இலங்கை காவல்துறையினரின் ஒருங்கிணைப்புடன் சர்வதேச காவல்துறையினரின் ஆதரவுடன் இந்தோனேசிய காவல்துறையினரால் குறித்த குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் இந்த நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் அரசியலில் ஈடுபடும் வரலாறு இருந்ததாகவும் இன்று அந்த சூழல் மாறிவிட்டது என்றும் குற்றவாளிகளுக்கு அரசியல் பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாகி வருவதாகவும் காவல்துறை மாதிபர் கூறியுள்ளார். பல சந்தர்ப்பங்களில் இந்த நாட்டில் குற்றங்கள் வெளிநாடுகளில் இருந்து வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளால் வழிநடத்தப்பட்டுள்ளதாகவும் தற்போது அத்தகைய குழுக்கள் குறித்த சட்ட முடிவுகளை அரசியல் அழுத்தமின்றி எடுக்க காவல்துறையினருக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். துபாய், ஓமான், ரஷ்யா, பெலாரஸ் மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகளிலும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் அதிகம் இருப்பதாகவும் அவர்கள் குறித்து விரைவில் ஒரு முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த நடவடிக்கையை வெற்றிகரமாக மாற்றுவதற்கு ஆதரவளித்த இந்தோனேசிய தூதரகத்திற்கு விசேட நன்றி தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக இன்னும் ஒரு மோசடி சம்பவம் தொடர்பில் முறைப்பாடு மேற்கொள்ளப்பட உள்ளது. காவல்துறை நிதி மோசடி பிரிவில் குறித்த குறைபாடு மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட 1600 மில்லியன் ரூபாய் மோசடி ஒன்று தொடர்பாக குறித்த முறைப்பாடு மேற்கொள்ளப்பட உள்ளதாக அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பில் ஜனாதிபதி ஊடக பிரிவின் பணிப்பாளர்களில் ஒருவரான சிசிர சேனாதிபதியும் தனது முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். இதேவேளை பொது நிதியை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகஸ்ட் 22ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டார்.
இந்த நிலையில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கி கோட்டை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக மற்றொரு மோசடி சம்பவம் தொடர்பில் முறைப்பாடு மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையின் நிலப்பரப்புக்கு மேல் சூரியன் இன்று முதல் செப்டம்பர் 7ஆம் தேதி வரை நேராக உச்சியில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக இலங்கையின் பல பகுதிகளிலும் கடும் வெப்பம் நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் கூற்றுப்படி பூமியின் தெற்கு நோக்கி நகரும் தோற்றப்பாடான அசைவு காரணமாக சூரியன் இந்த நாட்களில் இலங்கையின் நிலநீரை கோடுகளுக்கு நேராக உச்சத்தில் இருக்கும். இதன் விளைவாக பொதுமக்கள் கடுமையான வெப்ப அலைகளுக்கு தயாராக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் நீர்ச்சத்து குறைவதை தவிர்த்து போதுமான அளவு நீரை அருந்துமாறு சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இலங்கையில் வழக்கமாக ஏப்ரல் மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் சூரியன் பூமத்திய ரேகையின் குறுக்கே நகரும் போது இவ்வாறான நிகழ்வு நடைபெறுவது வழக்கம். இந்த நேரத்தில் வெப்பத்தின் தாக்கமும் மிகவும் அதிகமாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு எதிராக சிறப்பு நீதிமன்றம் நிறுவப்பட்டு விசாரணைகள் துரிதப்படுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி பல சிறப்பு மேல் நீதிமன்றங்களை நிறுவவும் இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் தொடர்பாக வழக்குகளை விரைவாக முடித்து அவர்களுக்கு தண்டனை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆனந்த விஜயபாலா கூறியுள்ளார். மண்கும்பாவின் பிள்ளையார் கோயில் சுற்றுப்புறத்தில் இருக்கும் வயல் காணிகளில் காணப்பட்ட புதர்களுக்கு விசமிகள் தீமூட்டியதால் புட்கள் சுடர்விட்டு பற்றி எரிந்து வீதியால் மக்கள் செல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளதுடன் கால்நடைகளும் பெரும் அசௌகரியங்களை சந்தித்துள்ளன. இது தொடர்பாக பிரதேச சபை தவிசாளருக்கு அறியப்படுத்தியதை அடுத்து துரித நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதன் பிரகாரம் யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு வாகனம் குறித்த பகுதிக்கு வரவழைக்கப்பட்டு தீயை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சம்பவம் இடம்பெற்ற இடத்துக்கு பிரதேச சபை உறுப்பினர்களான அனுசியா ஏகாந்த், சுவாமிநாதன், பிரகலாதன், கருணாகரன், நாவலன், செந்தமிழ்ச்செல்வன், கேதீஸ்வரன் ஆகியோர் நேரில் சென்று தீப்பரவலை கட்டுப்படுத்தும் துறைசார் அதிகாரிகளுடன் இணைந்து தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர்.
இன்று காலை மருதமுனை பிரதான வீதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவரும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் வண்டியும் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவ்விபத்தில் உயிரிழந்தவர் கல்முனை மாநகர சபையில் காவலாளி கடமை புரிகின்ற பாஸ்கரன் என்பவர் என தெரிய வந்துள்ளது. கடமை முடிந்து பெரிய நீலாவணையில் உள்ள தனது வீடு நோக்கி செல்கையிலே விபத்தில் சிக்கி மரணமடைந்துள்ளார். சடலம் கல்முனை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. தொடர்பான உலக செய்திகள். அமெரிக்காவில் மின்னியாபோலிஸ் நகரில் உள்ள கத்தோலிக்க பாடசாலை ஒன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 2 சிறார்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் இந்த சம்பவத்தில் 17 பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காயமடைந்தவர்களில் மூவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதனிடையே துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் தம்மை தாமே சுட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அவருக்கு குறிப்பிடத்தக்க குற்றவியல் பின்னணி எதுவும் இல்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டமைக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை. இந்த நிலையில் குறித்த துப்பாக்கிச்சூடு உள்நாட்டு பயங்கரவாத செயலாக அல்லது கத்தோலிக்கர்களுக்கு எதிரான வெறுப்பு குற்றமா என்பது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ரஷ்ய உக்ரைன் போரை மோடியின் போர் என குறிப்பிட்டு அமெரிக்க ஜனாதிபதி வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவோரா பேசியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பாக அவர் பேசியதில், ரஷ்ய உக்ரைன் போர் மோடியின் போர், ரஷ்யாவின் மசகு எண்ணெயை இந்தியா வாங்குவது மாஸ்கோவின் ராணுவ ஆக்கிரமிப்பை தூண்டுகிறது. இந்தியா தொடர்ந்து பிடிவாதமாக இருக்கிறது. தாங்கள் விரும்பும் எவரிடமிருந்தும் எண்ணெய் வாங்குவோம், இது எங்களின் இறையாண்மை என கூறுகிறார்கள். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தள்ளுபடி விலையில் மசகு எண்ணெய் வாங்குவதன் மூலம் அவர்களுக்கு கிடைக்கும் பணத்தை போர் இயந்திரத்துக்கு நிதியளிக்க பயன்படுத்தப்படுகிறார்கள். இது மேலும் பல உக்ரைனியர்களை கொல்லும் என தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யாவிடம் மசகு எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் இந்தியா மீதான வரியை 25% குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான T20 இலங்கை கிரிக்கெட் குழாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அணியில் சரித் அசலங்க, பெத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ், குசல் பெரேரா, துவனிந்து பெர்னாண்டோ, கமிந்து மெண்டிஸ், கமில் மிசார, விஷேன் ஹலம்பகே, தசுன் சானக்க, துனிந்த் வெல்லாலகே, சமிக்க கருணாரத்ன, மஹிஷ தீக்ஷண, துசான் ஹேமந்த, துஸ்மந்த சமீர, பினுர பெர்னாண்டோ, நுவான் துசார, மதிச பத்திரன் ஆகியோர் அணியில் அடங்குகின்றனர். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.